அம்மா, எப்பயுமே அண்ணி தான் எனக்கு மேக்கப் போட்டுவிடுவாங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் அண்ணிகிட்ட வேற சண்டை போட்டேம்மா. இப்போ எப்படி போய் கேட்கறதுனே தெரியலம்மா.
வாய் வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். இரு, நானே போய் அவகிட்ட கேக்குறேன். நீ ரெடி ஆயிட்டியாமா?
ஆமா மம்மி, மேக்கப் மட்டும் தான் போடணும்.
உன் நாத்தனாருக்கு கொஞ்சம் போட்டுருமா.
என்ன மம்மி, என் கூட சண்டைன்னா அவ வந்து என்கிட்ட கேட்கலையா? என் தங்கச்சி மாதிரி தானே அவ. வர சொல்லுங்க, நான் போட்டு விடுறேன்.
சரி, வர சொல்றேன்.
A few moments later.
Mummy, ready ஆயிட்டோம், கிளம்பலாமா?
அட, அதுக்குள்ள மேக்கப் போட்டியா? எப்படி 5 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிட்ட?
ஸோ நான் வந்து எப்பவுமே காம்ப்ளிகேட்டடான மேக்கப் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால தான் நான் பார்த்து பார்த்து பர்பிள் ஆப்பில் வாங்குனது ஃபேஸஸ் கனடாவோட மூணு ப்ராடக்ட். டிண்டட் மாய்ஸ்சரைசர் தான் என்னோட ஃபேவரட். ஏன்னா இது வந்து மாய்ஸ்சரைசரும் ஃபவுண்டேஷனும் கூட, light weight and long lasting. Silver strobe cream வந்து ஒரு ஷைனியான லுக் கொடுக்கும். ஸோ ஃபெஸ்டிவ் சீசனுக்கு பர்ஃபெக்டான ஷேட் இது. ப்ளஸ் இந்த லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா HD intense matte lipstick. So இது transfer proof and long lasting கூட. ஸோ இதை மேக்கப்பே நான் என்னோட நாத்தனாருக்கு போடுறேன் பாருங்க, எவ்வளோ பட்டரியா அவ ஸ்கின்ல மெல்ட் ஆகுது. ஜஸ்ட் ஒரு த்ரீ ப்ராடக்ட்ஸ் தான். நம்ம இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு அப்படியே ரெடி ஆயிடலாம்.
எனக்கு மட்டும் லைட்டா இருக்கு, அண்ணிக்கு மட்டும் பிரைட்டா போட்டு வச்சிருக்காங்க.
இதுதான் உன் வாயின்றது, நல்லாவே போட்டு வச்சிருக்கா.
சரி சரி மம்மி, நீங்க கோவப்படாதீங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபிளிப்கார்ட், அமேசான், நைகா, பர்பிள் அவைலபிளா இருக்கு. அப்படி இல்லைனாலும் நான் ஸ்கேனர் இங்க தரேன். அதுல ஸ்கேன் பண்ணாவே எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்கும். இனிமேல் அவளே வாங்கிட்டு அவளே மேக்கப் போட்டுக்கிட்ட விடுங்க.
இதுதான் கரெக்ட்.